சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருந்த மாணவர்களின் அதிர வைக்கும் செயல். பிபில்ல திக்கோமன்ன நாகல பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் கசிப்பு தயாரித்துக் கொண்டிருந்த இரண்டு பாடசாலை மாணவர்கள் உட்பட மூன்று சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டதாக பிபில்ல காவல்துறையினர் தெரிவித்தனர். காவல்துறைக்கு கிடைத்த தகவலின்படி பிபில்ல காவல்துறை குற்றப்புலனாய்வு பிரிவின் ஓ ஐ சி சப் இன்ஸ்பெக்டர் சஜித் உள்ளிட்ட அதிகாரிகள் குழு இச்சோதனையை மேற்கொண்டுள்ளது. காவல்துறை பரிசோதகருக்கு மரண அச்சுறுத்தல். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெஹல் பத்தர பத்மேவினால் மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான காவல்துறை பரிசோதகர் லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசியினால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கெஹல் பத்தர பத்மேவின் நெருங்கிய உதவியாளர் ஒருவரை கைது செய்ததற்காக இந்த கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானங்களில் தொடரும் கோளாறு. கொல்கத்தாவுக்கு சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் நடுவானில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பெங்களூருக்கு திரும்பியுள்ளது. பெங்களூரிலிருந்து வந்த எங்கள் விமானங்களில் ஒன்று தொழில்நுட்ப கோளாறை தொடர்ந்து விமான நிலையத்திற்கு திரும்பியது. பாதுகாப்பான முன்னெச்சரிக்கை தரையிறக்கத்தை மேற்கொள்வதற்கு முன்பு எரிபொருள் மற்றும் எடையை குறைக்க விமானம் வட்டமிட்ட போதே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் தேவைக்காக இலங்கையின் சட்டத்தை மாற்ற முடியுமா? பொங்கி எழும் விமல் வீரவன்ச. இந்தியாவின் தேவைக்கமைய இலங்கையின் சட்டத்தை எவ்வாறு திருத்தம் செய்ய முடியுமெனவும் இந்த திருத்த யோசனைக்கு எத்தனை பேர் ஆதரவளிப்பார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம் என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார். கொழும்பிலுள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறினார். செம்மணி விவகாரத்தில் திருப்புமுனையாக அமைந்த சோமரத்னவின் முடிவு. சோமரத்ன ராஜபக்ச சர்வதேச விசாரணையில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கூறியிருப்பது செம்மணி விவகாரத்தில் மிக முக்கிய திருப்புமுனையாக அமைந்துள்ளது என புளொட் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். காவல்துறை பரிசோதகருக்கு மரண அச்சுறுத்தல். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் தலைவரான கெஹல் பத்தர பத்மேவினால் மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான காவல்துறை பரிசோதகர் லிண்டன் சில்வாவுக்கு தொலைபேசியினால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. கெஹல் பத்தர பத்மேவின் நெருங்கிய உதவியாளர் ஒருவரை கைது செய்ததற்காக இந்த கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அனுரவால் உருவாக்கப்படவுள்ள கோட்டா கோகம பாகம் டூ.
கோட்டாபய பாகம் டூ ஆக ஜனாதிபதி அனுர மற்றும் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக சமூகத்தில் பேசுபொருளாக்கப்பட்டுள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி தெரிவித்தார். அத்துடன் கோட்டாபயவுக்கு நடந்தது அனுரவுக்கு நடக்கும் என்றும் சமிந்த விஜேசிறி கூறியுள்ளார். தொடர்ந்தும் அன்று நாமல் ராஜபக்சவின் நில்பலகாய என்ற திட்டத்தை ஆரம்பித்து இளைஞர்களை அரசியல் மயப்படுத்துவதாக குற்றம் சாட்டிய ஜேவிபி இன்று அதையே செய்கிறது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிஐடியில் முன்னிலையானார் அர்ச்சுனா எம்பி. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இராமநாதன் சற்று முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். வாக்குமூலம் அளிக்க அவர் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்ற அமர்வில் தமிழீழ மக்கள் என பேசியது தொடர்பாக தென்னிலங்கை கட்சி வழங்கிய வாக்குமூலத்துக்கு அமைய சிஐடியில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.